அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
எனக்கு வந்து ஒளியும் ஒளி ஒளியாக தெரியுது. என்னுடைய உச்சிக்கு மேலே காற்றாக போகிறது. என்னுடைய உணர்வுகள் இங்கே ஐயா கிட்ட பேசிட்டு இருக்கிறேன். எப்படி பேசுறேன்றது என் உச்சி தலையிலிருந்து தான் பேசுகிறேன் நான்.
தண்ணி கேட்டால் கொடுக்கவே இல்லை.
அதனால இது மட்டும்தான் ஐயா கிட்ட நான் சொல்கிறேன். நாலாவது உபதேசம் வாங்கிட்டேன், ஒளியும் பார்த்துட்டேன்.
பாடத்தை நல்லா பண்ணுங்க. நாலாவது உபதேசம் வாங்கினன்றீங்க. நாலாவது உபதேசத்தில் பார்த்த ஜோதியை இது வரைக்கும் இந்த உலகத்தில் நீ பார்த்துருப்பியா? பார்த்தது உண்டா?
பார்க்கல சாமி,
அப்போது அவ்வளோ பெரிய அதிசயம் உன் உடலுக்குள்ளவே இருக்குது. இதை காட்டக்கூடிய குரு இன்னைக்கு இருக்கிறானா எவனா?
எங்கேயும் இல்லை சாமி.
அதனால் இதை காட்டுறோம்.
உங்களை
இதை இந்த நன்றி விசுவாசத்தோட கடவுளுக்காக வாழுங்க. கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் குடும்பத்துக்காக வாழுங்க, கொஞ்ச நாள் உங்களுக்காக வாழுங்க, கொஞ்ச நாள் கடவுளுக்காக வாழுங்க.
வாயர சாமி, வாயர சாமி
இதுதான் மூணு விதமான வாழ்வு நமக்கு இறைவன் வகுத்துக்கிறான். இளமை பருவம், இடைப்பருவம், முதுமை பருவம்னுட்டு மூணு பருவங்கள் இருக்குது. இள இளமை பருவம் நமக்காக வாழறது, இடைப்பருவம் நம்ம குடும்பத்துக்காக வாழறது, முதுமை பருவம் நமக்காக வாழறது.
சாமி.
அது கடவுளுக்காக வாழணும்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு டவுட் சாமி, அதுக்கப்புறம் ஒரு டவுட் சாமி.
ஆ
என்னுடைய ம பையன் இருபத்தி மூணு வயசு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டான் இறந்துட்டான்.
செத்து போட்டானே செத்து போட்டானே போயம் போகிறேன் போ. இது எத்தனை பேர் பையன் செத்து போய்க்கிறான்?
என்னுடைய மான என்னுடைய மனைவி கொரோனாவில் இறந்துட்டாங்க.
நிறைய பேர், நிறைய பேர்.
சின்ன பையனு
இப்போ எல்லாம் சாவு வரதான் செய்யும்.
இரு சாமி, சின்ன பையனு சின்ன பையன் இருந்தா சின்ன பையனும் கல்யாணம் பண்ணிட்டேன்.
அதெல்லாம் இங்கே பதில் சொல்கிறது இல்லை. அதுக்கு என்ன பண்ணுறது? ஆந்திரா புத்தூர்லேருந்து ஒரு அம்மா வராங்க, பையன் கான்ஸ்டேபிள் ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டான். அதுக்கு என்ன பண்ணுறது?
இப்போது அவன் சின்ன பையனை கல்யாணம் பண்ணிட்டேன். வீட்டில் நான் இருக்கிறதுனால
ஆ இடைஞ்சலாகுது, தெத்தி விட்றாங்க உன்னை. ஆமாம், அப்படி தான் பண்ணுவாங்க. அதனால தான் கல்யாணம் பண்ணால் நீ தூரம் போயிடணும், கூட இருக்கக்கூடாது. இருந்தீங்கன்னா உனக்கு பிரச்சனை தான் வரும்.
அந்த டவுட்டு தான் சாமி கேட்டேன், வேறு எதுவும் கேட்கல.
அதை தான் நீ கல்யாணம் பண்ணிட்டியா, அவனை விட்டுட்டியா, நீ வாழ்ந்துக்கிட்டாப்பா நான் வாழ்ந்துக்கிறேன்ட்டு நீ தூரம் போயிடணும். அதனால தான் படித்து படித்து சொல்லிங்கிறேன், இளமையில் தெய்வீகத்தை ஒரு கையில் பிடி, குடும்பத்தை ஒரு கையில் பிடி. குடும்பம் ஒரு நாள் உன்னை கைவிடும், தெய்வத்தை ரெண்டு கையில் பிடிங்க, அப்போ தான் உங்களுக்கு மன ஆறுதல் இருக்குன்ட்டு. எல்லாத்தையும் குடும்பம் என் புள்ள மாதிரி இல்லை, என் பொண்ணு மாதிரி இல்லை, என் பொண்டாட்டி மாதிரி இல்லைன்னு பிடிச்சிக்கிறது. அப்புறம் உதைக்கும் போது கட்சியில் தலை பாக்கெட்டு காலியை மனசில் பலமும் போச்சுன்னா உதை தான் மிஞ்சும்.
அப்போ உதிரி விட்டுருவாங்க. உதிரி விட்டும்போது அப்போ என்ன தோணும்? ஐயோ எனக்கு யாருக்குறாங்க காப்பாற்றுன்ற எண்ணம் வரும். அதை இளமையிலேயே கடவுளை பிடிச்சிக்கலாம், எவனோ வேணாம் கடவுளுக்கு நான் போடான்ற தைரியம் வரும். அதுக்கு தான் படிச்சு படிச்சு சொல்லிங்கிறேன். போயும்போது நடக்கிறத விட்டுடு, அவங்கள விட்டுட்டு நீ தனியாக இருந்துக்கோ போ.
ஆத்மா வணக்கம் சாமி. நீங்கள் சொன்னது ஆசீர்வாதம் எனக்கு என்றைக்கு இருக்கணும் சாமி.
ஆசீர்வாதம் நான் ஆசீர்வாதம் பண்ணால் தனியாக போயிடுவான் அவன்.
உங்கள் உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு
ஆசீர்வாதம் பண்ணால் உன்னை ஒதுக்காது இருப்பானா? ஏ பத்தாத்துக்கு என்ன வேறு வந்து ஒதுக்கி போகிறான், வெயிட்டு போனேன்.
உங்கள் உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு இருக்கணும் சாமி.
கடவுளினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு பண்ணுங்க. நான் சராசரி மனுஷன்பா, நான் ஒன்றும் அதிசயம் கிடையாது, நான் ஒன்றும் ஆகாயத்திலேருந்து குதிக்கல.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி. இல்லை சாமி, என் கூட எப்பவுமே இல்லைங்க சாமி,
நான் எப்பவுமே ஒரு நான் ஒரு ஆன்மீகவாதி, அவ்வளோதான். நான் ஒரு ஞானி, நான் ஆசீர்வாதம் பண்ணால் நீ ஓஹோன்னு ஆயிடுவேன், இப்படியெல்லாம் புழுவத்தெல்லாம் நான் வச்சுக்கிறது இல்லை.
இல்லைங்க சாமி. புழு இல்லைங்க சாமி, உங்களுடைய.
நான் குருன்ற முறையில் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன், நல்லா இருப்போம்.
நீங்கள் ஆன்மீகத்தை பற்றி எல்லா விஷயமும் சொல்லிட்டீங்க.
சரி,
மனுஷன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதையும் சொல்லிட்டீங்க.
அதுதான் முக்கியம். ஆன்மீகம் கூட இல்லைன்னா கூட எப்படியோ ஒன்று வாழ்ந்துடுவான். ஆனால் மனுஷன் வாழ்க்கை இல்லாத வாழவே முடியாது. அதனால் முதல்ல முக்கியம் மனுஷனுக்கு வாழ்க்கை, அதுக்கப்புறம் தான் ஆன்மீகம்.
சாமி, அதனால் எனக்கு கேள்வி எதுவும் இல்லை.
சரி
ரொம்ப சிந்திச்சு பார்க்கும்போது ஒரு கேள்வி மட்டும் வந்தது எனக்கு.
சரி.
அது என்னன்னா, தியானம் பண்ணும்போது எல்லாம் சொல்லியிருக்கிறீங்க, இந்த கீழே மேட்டு போட்டோ இல்லை எதனா ஒரு துணி போட்டு பண்ண சொல்கிறீங்க, அது எதுக்குன்னு தெரியல.
தியானம்ன்றது கடவுள்ன்றது என்னவா இருக்குதுன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம்
கடவுள்ன்றது ஒளியும் ஓசையுமா இருக்குது. அப்போது இந்த பாடம் எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா, உன் உடம்புல இருக்கிற நீரெல்லாம் வற்றி உன் உடம்பு ஒளியாக மாறணும், அப்போ சூடு ஏறணும்.
ம் ம் ஆமாம் ஆமாம் சாமி.
அதுக்கு தானே இந்த பாடம் கொடுக்குறோம். இந்த பாடம் வாங்கி பண்ணுறவங்க என்ன சொல்கிறாங்க, வாய் வெந்து போச்சு எனக்கு, வயிறு வெந்து போச்சு, சாப்பிட முடியல, மாரெலாம் எரியுதுன்னு சொல்கிறாங்க.
ம்
இது எதுக்கு சொல்கிறாங்க?
ம்
இவ்வளோ நாள் எப்படி எப்படியோ சாமி கும்பிட்டாங்க, எல்லாரும் சாமி கும்பிட்டாங்க.
ம்
அதெல்லாம் சாமி கிடையாது, ஒரு மன திருப்தி கும்பிட்டாங்க.
சரிங்க சாமி.
இப்போ கும்பிட்றது அவங்களுக்குள்ளே கும்பிட்றது உண்மையாக கும்பிட்றாங்க. அப்போ இதெல்லாம் வேவுது, நெருப்பில் வேவுது.
ம்
இந்த யாகம் நட்டுறாங்க தெரியுமா, வெளியே கல்லெல்லாம் அடிக்கிட்டு, எதுக்கு நட்டுறாங்க அதை?
ஆமாம் சாமி. ம் பாவங்கள்லாம் அழியன்றாங்க.
பாவம் அதில் போய் எப்படி அழியும்? கல்லை பஞ்சு பாவம்.
அந்த யாகத்தை நமக்குள்ளே ஏற்ற சொல்கிறாங்க.
ஆ அது வந்து அடையாளம் தான், நிஜம் வந்து உனக்குள்ள தான்.
அடையாளம். ஆமாம் சாமி.
இப்போ அவன் யாகம் நட்டுறவன் சொல்லுவான், துட்டு போடு, நகை போடு, உன் சொக்கா போடுன்னு.
ம் ம்
சொக்காவை பாவம் மனுஷன், உன் உடம்பு பாவம் மனுஷன், ஒரு கையை வெட்டி போடுன்னு சொன்னான்னா அவனை வெட்டி போட்டுருவீங்க.
ஆமாம் சாமி.
அதனால எல்லாம் அது வந்து அடையாளம்.
ம்
ஏன்னா நெருப்பில் தான் எல்லாத்தையும் அழிக்க முடியும், வேறு எதுலேயுமே அழியாது.
ம்
அப்போது அந்த நெருப்பை வந்து உனக்குள்ளே கொளுத்தணும்.
ம்
அதுதான் அது யாக நெருப்பு, இது யோக நெருப்பு.
ம்
இந்த நெருப்பை கொளுத்துனீன்னா உன் உடம்பு சூடேறும். நீ ஒரு தரையில் உட்காந்து பண்ணினா நீ ஏற்றுன சூட்டை அந்த தரை வலிச்சிடும்.
ம் ம்
அப்போ நீ இருக்கிற மாதிரியே இருப்ப, மாற்றமே இருக்காது உனக்கு.
ஆ
அப்போ கீழே மனை போட்டு துணி போட்டு உன் உன் உடல் சூட்டை பூமிக்கு கொடுக்காம காப்பாற்றிக்கோன்றதுக்கு தான் இதெல்லாம் போட்டு செய்யுங்கன்னு சொல்கிறேன்.
சரிங்க சாமி. அந்த கேள்வி தான் எனக்கு சந்தேகமாக இருந்தது சாமி.
ஆ சரி, ஆத்மா.
ஆத்மா வணக்கம் சாமி.
ஐயா வந்து தியாக ஐயா ஸ்பீச் பண்ண போகிறாரு, நம்ம ஐயா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து கூட கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சேரில் உட்காந்தா கூட போதுமே, வந்து வந்து இந்த திருமேனி தரிசனம் பண்ணியிருக்கலாமே. நான் இந்த காலை எடுத்து இதில் போட்டு உட்காருவார், அப்படியே பார்க்குறதுக்கு அந்த திருமேனி அது அளவே இருக்காது. ஆ இன்னும் இன்னொன்று இன்னொன்று இருக்கு, நம்ம அங்கே உட்காருவார்.
ஆமாம்.
அது மாதிரி இது மீசையை அப்படியே வச்சுக்கிட்டு இது ஒரு ப ஒவ்வொன்றும் ஐயா இது அற்புதமான ஒரு கெட்டப். அதை எப்படி பாராட்டுறது, எப்படி மகிழறது உள்ளுக்குள்ளே, அது எப்படி அதை இப்போ புரிய என்ன சொல்கிறது அதுக்குன்னு தெரியல எனக்கு. அது சொல்லுவாங்க அந்த அவரோட திருமேனி உட்காரும் போதும் நடக்கும் போதும் பேசும்போதும் உட்கார்றதே வெவ்வேறு மாதிரி தான் ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் கவனிக்கிறேன். அது மாதிரி உடம்பு தடுமாறுது, முடியல, கை உதறுது, வேணாம் பேசாதீங்கன்றாங்க அந்த மேடையில் ஐயாவை, இருக்கட்டும் பாடுறோம். குரல் மட்டும் அப்படியே இருக்கு. எப்படி ஐயா அது? யார் குரலும் இல்லையே. இது நிறைய ஸ்பீச் பார்க்குறோம் மைக்கில்.
சிங்கம் வயசானாலும் சிங்கம் தான்மா.
ஐயா
சிங்கம் வயசானாலும் சிங்கம் தான். அந்த கர்ஜனை குறையறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா தெரியும்.
போனால் குரல் தளரவே இல்லை.
அந்த ஃபோட்டோவை யாருக்கிட்டையும் இது வரைக்கும் கால் மேலே கால் போட்டு போஸ்ட் கொடுத்தது இல்லை. அந்த போஸ்ட் கொடுத்துட்டு சொல்கிறாரு, இந்த ஃபோட்டோ இப்போ கொடுக்கக்கூடாது, அவர் சமாதிக்கு அப்புறம் தான் அதை வெளியிட்டோம். சரிங்களா? அதை பார்த்தோம்னா அந்த சிரிப்பு, அந்த முகம் எதை சொல்லுதுன்னா, நான் பார்க்காத விஷயம் ஒன்றும் இல்லை, நான் கடக்காத விஷயம் ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த உலகம் எனக்கு முன்னாடி துச்சண்டான்னு அப்படி ஒரு ஒரு அந்த இதுல நிற்பாங்க தெரியுங்களா? அந்த அந்த சிந்தனை தான் அந்த முகம்.
சூப்பர் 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 ஐயா.
இதை பெருசா நினைக்கிற இந்த உலகத்துல இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு அந்த சிந்தனை இருக்கு தெரியுங்களா?
ஆ
அந்த சிந்தனைக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லை. அந்த சிந்தனையோட கொடுத்த போஸ்ட் தான் அது.
ஆமாம் ஐயா, நிறைய ஆமாம் ஐயா, நம்ம நிறைய மிஸ் பண்ணிட்டோம் இல்லையா ஐயாவை.
அதை நம்ம அனுபவிக்கும் போது நமக்குள்ள ஒரு அந்த சக்தி வரும். ஆமா.
எனக்கு பாராட்ட தெரியல, போதாது, அப்படி ஒரு ஆச்சரியமாக எனக்கு இருக்குது. அதெல்லாம் பல படி, ஒரு படி ரெண்டு படி இல்லை, பல படி தாண்டி ஐயா எப்படி ஐயா அதை விவரிக்கிறது? அந்த மாதிரி மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, ஆனந்தம். ஐயாவோட சாதனைகள், ஐயாவோட ம ம மகிழ்ச்சி, ஐயாவோட புகழை தான் பாடணுன்னே ஓடுதே மனசில், வேற ஒன்றுமே இல்லை, இதுதான் வேணும். அதே மாதிரி எனக்கு தோணுது ஐயா, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இன்னொன்று, ஐயா சமாதி ஆகன அன்னைக்கு ஐயா வந்து இங்கே உட்காந்துர வச்சுருக்காங்க, யாருமே கிட்ட இல்லை. ஒரு அற்புதமான கட்டமைப்போடு இருக்கிற ஒரு இளைஞன், ஒரு இளைஞனை உட்கார வச்சா எப்படி இருக்கும், அப்படி இருக்கிறார் ஐயா. என்ன ஏதாவது ஒரு ரகசியம் வேண்டான்னா சொல்ல வேண்டாம் ஐயா, சொல்ல முடிஞ்சால் நீங்கள் சொல்லணும்னா அந்த இதை சொல்லுங்கள். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு அந்த அதோட அந்த வேஷ்டி அவருக்கு போட்டு விட்ட அவரோட ஷர்ட்டு, அவரோட இதெல்லாம் என்ன நடக்கிற விஷயமா இதெல்லாம் உலகத்தில்?
ம் ம் ம்.
அது எப்படி ஐயா இது?
இந்த கம்பீரம், இந்த ஞானம், இந்த தெளிவு எப்படி வந்தது அப்படின்னா, எல்லாரும் எதுக்காக போராடுறோம்? ராவணன் தான்.
ராவணன் வந்து குழந்தை பிறக்க போகுது. அப்போ அங்கே இருக்கிற ஜோசிக்காரெலாம் நம்ம ஊரில் ஜோசிக்கிற மாதிரி அப்போ இருந்துக்கிறாங்க. அவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, எப்பா இந்த நேரத்தில் குழந்தை பிறந்ததுன்னா இந்த நாடு உன் வம்சம் எல்லாம் அழிஞ்சிரும், இதுதான் விதி. சரி என்ன பண்ணலாம், நேரத்தை கொஞ்சம் மாற்றி சொல்கிறேன். கரெக்டாக அந்த குழந்தை பிறக்கும்போது இந்த கிரகம் எல்லாம் இந்த வீட்டில் வந்து உக்காந்துக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, குறித்து கொடுக்குறாங்க. இவர் தான் அசுரனாச்சே, வானவர்கள் எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டாரு. அப்போ என்ன பண்ண, அவ்வளோதானே விஷயம், ஒருத்தனை விடமாட்டான். நவகிரகத்தையும் கூப்பிடு, டேய் இந்த நேரத்தில் இந்த இந்த வீட்டில் தான் வந்து உக்காரணும் அப்படின்னு எல்லாரையும் பொழக்கிறாரு. பொழந்த பொழையில சனீஸ்வரனுக்கு காலம் ஒஞ்சி போச்சு. நல்லா அந்த காலை ராவணன் ஒஸ்டான். அடி தாங்க முடியாமல் என்ன பண்ணாங்க நவகிரகமா, ஆ சரிங்க சாமி சரிங்க சாமி, நான் வந்து நீங்கள் எந்த டைமில் சொல்கிறீங்களோ அந்த டைமில் வந்து கரெக்டாக அந்த வீட்டில் உக்காந்துடுறேன். ராவணனுக்கு ஒரே சந்தோஷம். ஓகே அப்போது நம்ம விதியை மாற்றிடலாம் அப்படின்னு போகிறான். கரெக்டாக அந்த நேரத்தில் வந்து இவன் தான் ஏற்கனவே காலை வச்சிட்டானே. எல்லாரும் பயந்துக்கின்னு அவங்க வீட்டில் வந்து உக்காந்தாங்க. இவன் சனீஸ்வரன் மட்டும் நொண்டி நொண்டின்னு வந்துன்னு எந்த நேரத்தில் பிறக்கூடாதோ அதே நேரத்தில் அந்த வீட்டில் வந்து உக்காந்துட்டான். விதியை மாற்ற முடியல. இப்போ சனீஸ்வரனுக்கு பயங்கர கோபம், என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. பிறந்துச்சு, எங்கே இப்போ எந்த நேரத்தில் போகக்கூடாது அந்த நேரத்தில் இந்த குழந்தை பிறந்துச்சு, இனி உன் அழிவை தடுக்கவே முடியாது அப்படின்றான். அப்போ என்ன பண்ண ராவணன் என்ன பண்ணான், இல்லை இல்லை நான் அழியத்துக்காக வரல, இதை மாற்றணும், என்ன பண்ணலாம், சரி அப்படின்னா இந்த நாட்டை விட்டு ஏதாவது பண்ணி இங்கேருந்து பேக் பண்ணிடு அப்படின்னு. அவன் என்ன பண்ணுறான், குழந்தைய பால் பச்சை மண்ணு பாராம ஒரு பொட்டியில் போட்டு அமுச்சிடுறான். அந்த குழந்தை என்ன பண்ணுது, அதை அடிச்சு இதை அடிச்சு இதை அடிச்சு காலம் ஆச்சு ஏற்றுன்னு போய் ஜனகனுக்கு பொ பொண்ணாக போயிடுச்சு. புரியுதா? யார் பொண்ணு? ராவணனோட பொண்ணு அங்கே போச்சு. எதால போச்சு? விதியை மாற்றணும்னு முயற்சி பண்ணதுனால போச்சு. போன பொண்ணு என்னாச்சு, வேற யாராவது விவசாயத்து வளர்ந்துருந்தா ராமன் ஏன் கட்டிக்க போறான்? ராமன் கட்டணும். ராமன் கட்டணும்னா ஜனகனோட பொண்ணா மாறணும். ஜனகனோட பொண்ணா ஜனகனுக்கு குழந்தை இல்லாம இருக்கணும். எப்படிலாம் காலம் செட் பண்ணது பாருங்க. விதி வெல்லணும்னு முடிவு பண்ணிட்டா எல்லாத்தையும் அதுவே நிர்ணயிக்கும். அதுக்கு உதாரணம் ராவணோட வாழ்க்கை. அப்போ ஜனகனை கொண்டு போயிட்டாரு. ராஜாவோட பொண்ணை சுயம் வரும்போது ராமன் ஜெயிச்சு கட்டிக்கிறான். அதோட போகக்கூடாதா? அவனை சன்னியாசத்துக்கு அனுப்புறாங்க. ஆஹ் இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நீ போ காட்டுக்கு போன்னு. காட்டுக்கு போனதுல இவன் தங்கச்சி சும்மா இருந்ததா? எல்லாத்துக்கும் திரும்ப ராமன் கிட்டே சேர்க்குது. சூர் போனாங்க, ஏன் ராமன் கிட்ட போய் ஆசை பண்ணோம், அவன் தம்பி ஏன் மூக்கா இருக்கணும்? போய் எந்த தான் பொண்ணும் கூட தெரியாம தான் பொண்ணையே கடத்தி கொண்டு போய் அதை அனுபவிக்கிறதுக்கு போச்சு. பண்ணதோட விளைவு அவன் எது நடக்கணும்னு விதி இருந்ததோ அதை அது விதி நடத்தி காட்டுது. ஒருவேளை விதியை ஜெயிக்கணும்னு முயற்சி பண்ணாம பிறந்துடுச்சு, அது கையில தான் நான் சாவணும்னு இருக்குது, செத்து போறேன் அப்படின்னு இருந்திருந்தா அவன் சீதையை கடத்திருப்பானா? சீதை எங்கேயாவது போயிருக்குமா? இவன் பொண்ணா இருந்தே சே இருந்திருக்கும்.
விதியை மாற்றணும்னு போனால் மாற்றுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ ஐயா என்ன பண்ணாரு? தான் வறுமையில் இருக்கிறேன், மாடு தான் மேய்க்கிறேன், அம்மா அப்பா காப்பாற்றலை, தனக்குன்னு சொத்து சுகம் இல்லை அப்படின்னு வேற எதனா பண்ண போயிட்டாரா? விதியை மாத்தலை, இதுதான் என் வாழ்க்கைன்னு முடிவாகி போச்சு, இதை நான் எப்படி சேலஞ்சு பண்ணி ஜெயிச்சு வர போறேன்? எதையும் மாத்துறதுக்கு அவர் முயற்சி பண்ணலை, எங்கேயும் தப்பிச்சு ஓடுறதுக்கு அவர் முயற்சி எடுக்கல. என் வாழ்க்கை இதுதான்பா, நான் என்ன பண்ண போறேன்னு தெளிவாக முடிவு எடுத்து அந்த வாழ்க்கையை அவர் முழுமையாக அடைஞ்சார். யார் வாழ்க்கையை முழுமையாக அடைஞ்சாங்களோ அவங்களுக்கு எந்த பற்றுமே இருக்காது. இது இயற்கை. யாராவது தப்பிச்சு போகலான்னு முடிவு பண்ணா கண்டிப்பாக அடி உத மிச்சம். இது ராவணனோட வாழ்க்கை ஜெயிச்சதோட விளைவு, அவன் அழிஞ்சான். ஐயாவோட வாழ்க்கை எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கிறேன்பா, அடிதான் உண்மை ஏற்றுக்கிறேன், பார்த்துக்கிறேன், தைரியமாக நின்னதோட விளைவு இந்த ஞானமா. நாம் ஏற்றுக்க போகிறோமா தப்பிச்சு போக போகிறோமா அப்படின்றத இந்த ரெண்டு வாழ்க்கையும் கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். சரிங்களா?
கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இதை விட சந்தோஷம் இல்லை, என்னால் முடியல, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குதுங்க ஐயா. எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். ரொம்ப சந்தோஷம்.
ஓகே.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு. போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது. ஜானு ஏறி.